काम राजी पुरे, भाजपा गांधी के, जय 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 कांग्रेस, जय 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 कांग्रेस, जय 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 कांग्रेस, अपने सोनिया गांधी, अपने प्रधानमंत्री राहुल गांधी, अपने प्रधानमंत्री राहुल गांधी, जय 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 कांग्रेस, कर में वाले काम राजी पुरे, कर में वाले काम राजी पुरे, कर में वाले काम राजी पुरे, सोनिया गांधी, � சார்பாகபெரும் தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம் ராகுல் காந்தி அவர்களை அவர்கள் இந்தியாவை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான முயற்சியை செய்து வருகிறார்கள் இளந்த ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பல பிரச்சனைகளை இந்தியாவை காப்பாற்றுவதற்காகவும் மத்தியில் ஆளுகின்ற ஆசிச பாஜக அரசு செய்து வரும் ஊழல்கள் அவலங்களை தவறான செயல்களை சுட்டிக்காட்டிக்கொண்டே வருகிறார் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வாயிலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைபெற்ற உணறுபடிகள் தவறுகள் சுட்டிக்காட்டுகின்ற வகையில பல ஆதாரங்களுடன் செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார் செய்தியாளர் சந்திப்பில் முழுவதுமாக விவரமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள் அது அனைத்து ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு கொண்டு நேற்றைய தினம் இந்தியா கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து தேர்தல் ஆணையத்தின் சென்று முறையிடுவதற்காக சென்ற அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் புதுதில்லி காவல்துறையினர் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது யாருமே ஜனநாயக நாடு யாருக்குமே உரிமை உண்டு பேச்சுரிமை எழுத்துரிமை உரிமை உண்டு மக்களுக்கு ஒரு இழிவு ஏற்படு ஏற்பட்டாலும் சரி தவறு ஏற்பட்டாலும் சரி அதை சுட்டி காட்டுகின்ற பொறுப்பு அனைத்து குடிமகனுக்கும் உண்டு ஆனால் இளந்தலைவர் ராகுல் காந்தியோ இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் பிரதமர் மந்திரிக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கு என்னெல்லாம் அதிகாரம் இருக்கும் முழு அதிகாரம்

காவல்துறையினர் மோடி அரசாங்கத்தினுடன் ஏவுதலின் காரணத்தினால் மீண்டும் மீண்டும் இழிவு செயல் செய்து வருகிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நேற்றைய தினமே அடுத்த அரை மணி நேரத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்லப்பெருந்தை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய தலைமையில தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவன் வெளியே ஆர்ப்பாட்டம் செய்தோம் கைது செய்யப்பட்டாங்க அடுத்தபடியாக ஒவ்வொரு மாவட்டமும் இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவை காப்பாற்றுவதற்காக முன்னெடுப்பு எடுத்ததற்கு ஒவ்வொரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ராகுல் காந்திக்கு என்பதை உறுதி கூறுகின்ற வகையிலே அனைவரும் இன்று என்னுடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறோம் இந்த உண்ணாவிரத போராட்டம் இறுதி வரை மக்களுக்கு மீண்டும் சுதந்திரம் கிடைக்கும் வரை மக்கள் இந்த பாசிச பாஜக அரசு இந்த தவறுக்கு ஒப்புதல் அளித்து மன்னிப்பு கேட்டு அதற்குண்டான மாற்று ஏற்பாடு செய்யும் வரை இந்த உண்ணாவிரதம் தொடரும் தொடர் உண்ணாவிரதமாக இது அமையும் அனைத்து நிலை தலைவர்களும் இப்பொழுது வர இருக்கிறார்கள் காங்கிரஸ் பேரீக்கட்டினுடைய தலைவர் அண்ணன் செல்லப்பேருந்தவர்களும் முன்னணி தலைவர்கள் அனைவரும் வர இருக்கிறார்கள் இந்த உண்ணாவிரதத்திற்கு ஆதரவு தளித்து அவர்களுடைய சிறப்புரையை ஆற்ற இருக்கிறார்கள் அதே போல ஊழலானது ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் ராகுல் காந்தி அவர்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்து முன்னெடுப்பு ஆணையம் சொல்றாங்க ஆதாரம் இருந்தா எடுத்து வந்து சமர்ப்பிக்க நம்ம சட்ட ரீதியா பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க எல்லாமே ஒரு பாமர மக்களுக்கே தெரியக்கூடிய விஷயம் முழு அமைப்பு கொண்ட காங்கிரஸ் பேர் இயக்கம் நூத்தி முப்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கார் காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு சட்ட விதிகள் தெரியாதா செக்ஷன் டுவெல் பிரகாரமா முப்பது நாளுக்குள்ள அதாவது அவங்க தேர்தல் நாள் வெளியிட்டதுல இருந்து முப்பது நாளுக்குள்ள அதுக்குண்டான ஆட்சேபனையை தெரிவிச்சா அதுக்கு பதிலளிப்பாங்க அதே மாதிரி

ஊழல் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு படிப்படியாக அவருடைய முயற்சிகள் தொடரும் அவருடைய முன்னெடுப்பு இறுதியாக இந்தியாவை காப்பாற்றுவதற்காக இருக்கும் என்பதுதான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக தெரியப்படுத்துகிறோம் ஆகவே இந்த உண்ணாவிரத போராட்டமானது இன்று வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் வாயிலாக தொடங்கப்பட்டு தமிழகம் முழுவதும் கூடுதலாக இந்தியா முழுவதும் ஒவ்வொரு காங்கிரஸ் பெயர் இயக்கத்தும் தோழர்கள் தொடர்வார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி மாநாடு வருகிறேன்